ஆயிரம் கோவில்களில் நகரமான காஞ்சிபுரத்தில் எட்டாம் நூற்றாண்டில் பல்லவ அரசனால் கட்டப்பட்டு இன்றும் நிமிர்ந்து நின்று பல்லவ கட்டிடக்கலையை உலகிற்கு எடுத்து காட்டும்படி அமைந்திருக்கும் கைலாசநாதர் கோவிலில் இன்னிசை முழங்க தன் பிஞ்சு பாதத்தில் சலங்கை பூட்டி பூமிக்கும் அன்னைக்கும் வலிக்காமல் தன் பாதத்தை அழுத்தி ஊன்றி நடனமாடி கொண்டிருந்தவளின் நாட்டியத்தில் நயம், தளம், நாதம் என்னவென்று அறியாதவர்களும் இசைந்து கரைந்துருகி கொண்டிருந்தனர். பால் நிலா போன்ற அவள் முகத்தில் குடியேறி நின்ற நயன பாவங்களும், மடக்கி நீட்டும் விரல் பிடிக்கும் அபிநயத்திலும், விழி வீசும் நவரசங்களிலும், இதழ் சிந்தும் மென்னகையிலும், வில்லாக வளைந்த நெற்றி புருவங்கள் நெளிவிலும், தங்கத்துன் உடல் அசைவுகளிலும் மதிமயங்கியதைப் போல இமைக்கவும் மறந்து பெண்ணவள் நாட்டியத்தை பார்த்து கொண்டிருந்தனர். நிமிடங்கள் கரைந்து சென்றதை கூட அறியாமல் பார்த்து கொண்டிருந்தவர்கள் இறுதியாக அவள் நாட்டியத்தின் நிறைவில் உயிர் பெற்று கரவோசை எழுப்பினர். கரம் கூப்பி வணக்கம் கூறி நாட்டியத்தை முடித்தாள் ஆதிரா. கலைத்தாயின் செல்ல பிள்ளை. ஐந்து வயதில் பூட்டிய சலங்கை அவளோடு ஒட்டி கொண்டது. இருபத்தி மூன்று வயதிலும் சலங்கை கழற்ற மனமில்லாமல் நாட்டியத்தை காதலித்து வருகிறாள். அவள் முதல் காதல் நாட்டியம்தான். வயதுக்கு வந்த பெண்ணை பொது இடத்தில் ஆட வைப்பதா என்று அவள் பெற்றோர்கள் மறுக்க ஆதிராவின் அண்ணன் கிருபாதன் அவர்களிடம் பேசி நாட்டியம் மீது அவள் கொண்ட காதலை புரிய வைத்தான். அதன் பின் பெற்றோர்கள் எதிர் தெரிவிக்க நிலையில் தன் நாட்டியத்தை தொடர்ந்தாள். இப்போது முதல் வரிசையில் அமர்ந்து கைத்தட்டி மகன் நாட்டியத்தை கண்டு ரசித்தனர். மேக்கப் அறைக்கு சென்ற அவள் தாய் சங்கவி மகளை அணைத்து கொண்டார். வழக்கம் போல சூப்பர் என்றார். தேங்க்யூமா என்று அவளும் அணைத்து கொண்டாள். வாழ்த்துக்கள் கூறிய மற்றவர்களும் நன்றி கூறிவிட்டு தங்கள் வீட்டிற்கு புறப்பட்டு சென்றனர். ஆதிராவின் தந்தை முரளி முகத்தை தூக்கி வைத்து கொண்டு வர, என்னாச்சுப்பா இன்னும் கோபம் போகலையா என்று கேட்க மிரர் வழியாக அவளை முறைத்து பார்த்துவிட்டு சாலையில் கவனம் செலுத்தினார். ஆதிராவிற்கு திருமணத்திற்காக வரன் பார்க்க எதுவுமே சரியாக அமைந்து வராத நிலையில் நேற்று பெண் பார்க்க வந்த மாப்பிள்ளையுடன் தனியாக பேசி சென்றவள், என்ன சொன்னாலோ அவன் எனக்கு இந்த பொண்ணை பிடிக்கல என்று ஓடிவிட்டான். என்னாச்சு என்று கேட்க, இவன் மேலே எனக்கு எந்த ஃபீலிங்ஸும் இல்லை வரல என்றாள் கூலாக. அது சரி, அதுக்கு ஏண்டி மாப்பிள்ளை இப்படி ஓடுறான், என்னாச்சு என்று கேட்க, இவன் மேலே எனக்கு எந்த ஃபீலிங்ஸும் வரல என்றாள் கூலாக. சரி, அதுக்கு ஏண்டி மாப்பிள்ளை இப்படி ஓடுறான் சங்கவி புரியாமல் கேட்க, உங்கள் மேலே எனக்கு எந்த ஃபீலிங்ஸும் வரல, ஆனாலும் நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னா நாளைக்கு கல்யாணத்துக்கு அப்புறம் வேற யார் மேலேயாவது ஃபீலிங்ஸ் வந்துச்சுன்னா அவங்க கூட போயிடுவேன், நீங்கள் தப்பாக எடுத்துக்க கூடாது என்று கூற அதிர்ந்து போன மாப்பிள்ளை ஓடியே விட்டான். அதனால் வந்த கோபம் தன் முரளிக்கு, பா எனக்கு ஒருத்தன் இனிமே பிறக்க போகிறது இல்லை, எனக்குன்னு பிறந்தவன் என்னை தேடி வருவான், அவனுக்கே தெரியாமல் நான் அவனோட மனசில் இருப்பேன், அவனோட பார்வை, கற்பனை, நிழல், நிஜம் எல்லாத்துலேயும் நான் இருப்பேன். அப்படி ஒருத்தன் என்னை தேடி வரும்போது நானே அவன் கையை பிடிச்சி கூட்டிகிட்டு வந்து உங்கள் முன்னாடி நிறுத்துகிறேன், அது வரைக்கும் ப்ளீஸ் மாப்பிள்ளை பார்க்குற வேலையை விட்டுடுங்க என்று கூற முறைப்பு பார்வையோடு தான் இருந்தார் முரளி.
நல்லா இருக்கு ஆதி, உனக்கு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் தான் கல்யாணம் பண்ணிக்குவேன்னு உன் அண்ணன் பிடிவாதமாக இருக்கான். ஆனால் நீ ஏதோ கற்பனையில் பேசிட்டு இருக்க. நீ சொல்கிற மாதிரி எல்லாம் சங்க இலக்கியங்களில் வர பாட்டில் தான் இருக்கும், நிஜத்தில் இருக்காது, நடக்காது என்றார் சங்கவி. நடக்குமா, எனக்காக பிறந்தவன் கற்பனை, நிழல், நிஜம்னு எல்லாத்துலேயும் தான் வாழ்வேன். என்னை தேடி வருவான், இல்லை நானே அவனை தேடி போவேன் என்றவள் மைப்பூசி விழிமூடி சீட்டில் சாய்ந்து கொண்டு தனக்காக படைக்கப்பட்டவனின் வரவை நோக்கி கனவு காண துவங்கினாள். ஆதிராக்காகவே பூமியில் பிறப்பெடுத்த தூரிகை பிடித்த வல்லோன் தன் சித்திர கூடத்தில் ரசித்து ரசித்து ஒரு சித்திரத்தை வரைந்து கொண்டிருந்தான். அவன் பெயர் துருவன். பெரும்பாலும் அவன் ஓவியங்கள் கருப்பு வெள்ளை நிறத்தில்தான் இருக்கும். பெயிண்ட் உபயோகப்படுத்தி வரைந்திருந்தாலும் கருப்பு வெள்ளையிலேயே அவன் ஓவியங்கள் வரைவதால் அவனுக்கு சர்க்கோல் ஆர்டிஸ்ட் என்ற பட்டப்பெயரும் உண்டு. ஆனால் இன்று அவன் வண்ணங்களில் வரைந்து கொண்டிருக்கிறான். ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தவனுக்கு ஏதோ தோன்ற அதை வண்ணங்களில் வரைந்து கொண்டிருக்கின்றான். மூன்று மணி நேர வேலைக்கு பிறகு துணியால் கையில் பட்டிருந்த பெயிண்டை துடைத்தபடி அவன் வரைந்ததை பார்த்து ஆச்சரியம் அடைந்தான். அது அழகிய பெண்ணின் உருவம். கருப்பு லாங் ஸ்கர்ட், சிவப்பு நிற டாப் அணிந்த பெண் பறந்து திரியும் பட்டாம்பூச்சிகளை பிடிப்பது போன்ற ஓவியம். அவள் காதணி முதல் கால் கொலுசு வரை நுணுக்கமாக வரைந்து வைத்திருந்தான். அவனுக்கே ஆச்சரியம்தான். பெரும்பாலும் அவனுடைய ஓவியங்கள் தனிமை, விரக்தி, காதல் தோல்வி பற்றி தான் இருக்கும். ஆனால் இன்று அவனுக்கே தெரியவில்லை இந்த ஓவியம் ஏன் வரைந்தேன் என்று. அதற்கு எதிரில் அமர்ந்து பார்த்து கொண்டிருந்தவன் அப்படியே உறங்கி போனான். மறுநாள் காலை அவன் தந்தை பாஸ்கர் வந்து எழுப்பும் வரை உறங்கிக் கொண்டிருந்தான். மகனை பார்த்தவர் சிறு புன்னகை இதழில் வருத்தத்தின் வெளிப்பாடாக வந்தது அந்த புன்னகை. அவன் புஜம் பற்றி குலுக்க மெல்ல கண் திறந்தான். அவனுக்கு எதிரில் இரவு அவன் வரைந்த ஓவியத்தை கண்டு துணுக்குற்றவர், நீ வரைஞ்சியா என்று கேட்க ம் என்று எழுந்து சென்றான். ஆச்சரியமாக இருந்தது அவருக்கு. வண்ணங்கள் கொண்டு தன் மகன் வரைந்த ஓவியத்தை கண்டு வெளிச்சத்திற்கு பயந்து இருளில் வாழும் தன் மகனின் வாழ்க்கையில் இனியாவது ஒளியும் வண்ணங்களும் வருமா என்று எதிர்பார்ப்புகளும் ஏக்கமும் வந்து சென்றது. குளித்து உடைமாற்றி வந்தவன் மேசையில் இருந்த உணவை பெயருக்கு குறித்துவிட்டு சென்றான். தந்தை மகன் மட்டும் வாழும் இல்லம், கலசம் இல்லாத கோவில் போன்ற வீட்டை கண்டு அவனுக்கு வெறுமைதான். தந்தை மகனுக்குள் பெரிய ஒட்டுதல் இல்லை. இன்று பாஸ்கர் நல்ல தந்தையாக இருந்தாலும் ஆரம்ப காலத்தில் அப்படி இல்லை. குடிக்க அடிமையாகி தினமும் போதையில் தான் வீட்டுக்கு வருவார். சிறு வயதில் அவர் வண்டி சத்தம் கேட்டாலே பயந்து நடுங்கி ஒளிந்து கொள்வான் துருவன். குடியோடு நிறுத்தாமல் வீட்டுக்கு வந்து மனைவி மகனை அடித்து துவைப்பார். அப்பா என்றாலே அவனுக்கு பயம், நடுநடுங்கி போவான். அவ்வப்போது போதையில் அங்கும் இங்கும் விழுந்து எழுந்து முகத்தை கை காலை உடைத்து கொண்டு வருவார். அவர் அன்னை சாவித்திரி தான் அவரை தூக்கி வந்து வைத்தியம் பார்த்து கவனித்துக் கொள்வார். உடல்நிலை சரியாகும் வரை வீட்டில் இருக்கும் அமைதிதான் இருக்காது. மீண்டும் குடி, மீண்டும் சண்டை. சாவித்திரி தான் பாவம், தன் மகனுக்கு விழும் அடியையும் தான் வாங்கிக் கொள்வார். இது இப்படியே தொடர சாவித்திரி இரண்டாம் முறை கர்ப்பம் தரித்திருந்தார். வழக்கம் போல குடித்துவிட்டு வந்த பாஸ்கர் அடித்து துவைக்க வயிற்றில் பலமாக அடிபட்டது.
வயிற்றை பிடித்து கொண்டு அலறி துடித்தார் சாவித்ரி. அவர் அலறல் அதிகமாக இருக்க அக்கம் பக்கத்தினர் ஓடி வந்து அவரை மீட்டு மருத்துவமனையில் சேர்த்தனர். வயிற்றில் பட்ட அடியில் குழந்தை வயிற்றுக்குள்ளேயே இறந்து போய்விட்டதாக கூறி குழந்தையை அறுவை சிகிச்சை செய்து வெளியே எடுத்தனர். இறந்த சிசுவை பார்த்து கதறி அழுதார் சாவித்ரி. அவரால் இந்த இழப்பை ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை. குழந்தை நினைவிலே அழுது கரைந்தவருக்கு உடல்நிலை இன்னும் மோசமாக அடுத்த மூன்று மாதத்தில் உடல் நலிவடைந்து இறந்து போனார். துடித்துடித்து போனான் துருவன். எல்லாமுமாக இருந்த அன்னை இறந்த பின் அவன் முழுமையாக மாறிப்போனான். தனிமையே அவனுக்கு துணையானது. கண் கெட்ட பின் சூரிய நமஸ்காரம் என்பது போல மனைவி இறந்த பின் குடியை விட்டு திருந்தினார் பாஸ்கர். ஆனாலும் துருவன் மனம் மாறவில்லை. அன்றிலிருந்து அவரிடம் ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. ஒரே வீடு, ஒரே சமையல், இரு மனிதர்கள் இருவேறு திசைகளில் என்று ஓடிக்கொண்டிருந்தது அவர்கள் வாழ்க்கை. அப்பா என்று ஓடி வந்து தன்னை அணைத்து கொள்ளும் மகனை போதையின் பிடியில் சிக்கி சீரழிந்த போது தொலைத்துவிட்டு இப்போது தோளுக்கு மேல் வளர்ந்த மகனிடம் சிறுவயது துருவனை தேடிக்கொண்டிருக்கிறார் பாஸ்கர்.